பொதுவாகவே விளையாட்டு என்றால் அதற்கு நம் முயற்சியோடு இல்லாமல் பயிற்சியாளர்கள் சரியாக அமைவது என்பது மிகவும் முக்கியம். அதுபோல் ஒருவருடைய மனம் மற்றும் திறமைகளை அறிந்து அவர்களுக்கு எப்படி ஊக்குவிக்க வேண்டும் என்று தெரிந்து பயிற்சியாளர்கள் அதற்கு ஏற்ப பயிற்சிகள் கொடுப்பார்கள். அதுபோல் இங்கு ஒரு சிறுமிக்கு இந்த பயிற்சியாளர் கிடைத்தது என்பது மிகவும் வரம். அதுபோல அந்த சிறுமியும் சலித்தவர் அல்ல. சுமார் ஐந்து வயதே இருக்கும் இந்த சிறுமி ஸ்டண்ட் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது முதல் தோல்வியை தழுவியவுடன் அதை மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அழுகையாக வெளிவந்தது. உடனே அந்த பெண் பயிற்சியாளரிடம் முன் அழுக ஆரம்பித்து விட்டார். இதை பார்த்த பயிற்சியாளர், இதற்கெல்லாம் அழுவது, மீண்டும் முயற்சி செய்து கண்டிப்பாக நீ ஜெயித்து விடுவாய் என்று அவரை தூண்டுகிறார். உடனே பயிற்சியாளருடன் இணைந்து ஸ்டண்ட் செய்யும் பொழுது வெற்றி பெறுகிறார் அந்த குழந்தை. அந்த குழந்தையின் முகத்தில் அவ்வளவு ஒரு புன்னகை. முயற்சியுடையார் வெற்றி பெறுவார் என்று சும்மாவா சொல்கிறார்கள்? தோல்வியை தழுவியவுடன் உடனே தளர்ந்து போய் உட்காராமல் அந்த குழந்தை மீண்டும் பயிற்சி செய்வதற்கு பயிற்சியாளர் தூண்டிய விதமும் அந்த குழந்தையின் திறமையும் வெற்றி பெற்றது. இதுபோல் பயிற்சியாளர்கள் இருந்தால் விளையாட்டுத் துறையில் நிறைய சாதனையாளர்கள் உருவாகுவார்கள்.